ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன பேசலாம் அப்படின்னா, இன்னைக்கு டாபிக்கு எப்படி வந்து யூடியூப்பு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு குட்டியாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு யூடியூப்பு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஐடி ஏதோ ஒன்று போட்டு, பேர் போட்டு, அதுக்கு ஒரு நேமு, உங்களோட யூடியூப் சேனல் பேர் வச்சு அதை வந்து அதில் சின்ன சின்ன வீடியோஸு, ஷார்ட்ஸு அந்த மாதிரி நீங்கள் அப்படியே போட்டுகிட்டே வரலாம். அப்படியே இது வந்து சின்ன சின்னதாக போட்டுகிட்டு இருக்கும்போது உங்கள் சேனல் வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக ரீச் ஆகும். அதை வந்து அப்படியே அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க. இது வந்து எப்போ நமக்கு மானிட்டேஷன் ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணுங்க. அதை வந்து ரீச் பண்ணுறது கொஞ்சம் நஞ்ச வேலையில், சின்ன வேலையில். அதாவது ஒரு நமக்கு டைம் நல்லா இருந்துச்சு, லக் இருந்துச்சு அப்படின்னா, நம்ம போட்ட கண்டென்ட்டு மக்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உடனடியே டக்குன்னு ரீச் ஆயிரும். டக்குன்னு ரீச் ஆனோடனே இன்றைக்கி போட்டு நாளைக்கு உடனே ரீச் ஆகாது. அதுவும் ஒரு மாதம்னாச்சும் டைம் பிடிக்கும். இந்த மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் சேனல் வந்து எப்போ 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வருதோ அப்போவே ஓகே ஆயிருங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா இதில் வந்து அதுக்கப்புறம் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணணும். உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் அங்கேருந்து வரும், யூடியூப்லேருந்து வரும். வந்த உடனே நீங்கள் 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அது வந்து தெரியல அப்படின்னா நான் வந்து எல்லாமே இந்த சிச்சி டேக்கு இருக்குதுல்ல, அவங்க சேனல் பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஒய்டி ஸ்டுடியோன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வந்து பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்படி தாங்க நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். எல்லாமே நம்ம வந்து டக்குன்னு உடனடியாக எடுத்த உடனே வந்து போகாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரீச் ஆகும். என்னோடய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷம் ஆகி இப்போது 3வது வருஷமே ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் என்னால் வந்து இடையில வந்து நான் டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன் இந்த சேனலை. அதுக்கப்புறம் இன்னும் என்னால் வந்து அமௌண்ட்டே ரீச் பண்ணவே முடியல. $100 வந்து ஃபுல்லாக வந்ததுக்கப்புறம் தான் நான் உங்களோட சேனலு அந்த மாதிரி $100 வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டேஷன்லாம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு உடனடியாக எதுவுமே கிடைக்காது. ஃபஸ்ட்டு நான் 1000 சப்ஸ்கிரைபர் இருக்கணும், 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருக்கணும். அந்த மாதிரி இது ஃபுல்லும் ஆனதுக்கப்புறம் மானிட்டேஷன் ஆகும். அதுக்கப்புறம் 2-3 ப்ராசஸ் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். இதை எடுத்த உடனே உடனடியாக வந்து டக்குன்னு எதுவுமே நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இப்போ இந்த மாதிரி எது முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமும் உடனடியாக சரி பணம் கிடச்சிரும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் வந்து சின்ன வேலை இல்லைங்க. இது $100 வந்து வந்தால் தான் நமக்கு $1 $2லாம் வந்து வந்துச்சு அப்படின்னா சத்தியமாக தரமாட்டாங்க. $100 வந்து மாதம் மாதம் $100 ரீச் பண்ணியிருக்கணும். நீங்கள் எப்போ $100 ரீச் பண்ணிட்டீங்களோ அதுக்கப்புறம் அதிகமாக அதுக்கு மேலே இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் $100 வந்து இருந்துச்சு அப்படின்னா உடனே உங்களுக்கு பணம் வந்து கிளிக் ஆகும். அதுவும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. பேங்க்குக்கு போய் பேங்க்லேருந்து அதோட பின் நம்பர் இதெல்லாம் வந்து Google Adsense இதெல்லாம் வந்து வரணும், அந்த பின் நம்பர் வரணும். அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. எடுத்தோடனே இந்தா அப்படின்னு சொல்லிட்டு கையில் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தூக்கி கொடுக்க மாட்டாங்க. இப்போது நான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த AdSense வந்தது.
அதுதாங்க AdSense. இது வந்து இந்த மாதிரி கவர் வந்து ஃபஸ்ட்டு அங்கேருந்து வந்து கொரியரில் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தா நமக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. ஐயோ இதெல்லாம் வந்துருச்சு, பின் நம்பர்லாம் வந்துருச்சு, இதுக்கப்புறம் நமக்கு வந்து பணம் உடனடியாக வந்துடும் அப்படின்னு நான் நினச்சா, அதுக்கப்புறமும் வந்து $100 நமக்கு வந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சரி போகட்டும் அப்படின்னு பார்த்தா இன்னமும் போயிட்டே இருக்குதுங்க. ஆனால் ஒரு டிஸ்கண்டினியூ பண்ணாலும் சரி மறுபடியும் வந்து எடுத்து சரி இதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இடையில வந்து இந்த டிஸ்கண்டினியூ பண்ணுற வேலையெல்லாம் வந்து நம்மளாம் பண்ண மாட்டோம். இந்த இடையில இருக்கிறவங்க இதெல்லாம் உனக்கு தேவையா, இதெல்லாம் போய் பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து ஃபேஸை காமிச்சா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறாங்க. எதுவுமே வந்து நல்லதாக எடுத்துக்கிட்டால் நல்லதுதாங்க, கெட்டதாக எடுத்துக்கிட்டால் கெட்டது தான். அதுக்கப்புறம் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன் அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு. அப்புறம் மறுபடியும் வந்து சரி எல்லாரும் பண்ணுறாங்க, நம்ம ஏன் மறுபடியும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து பண்ணேங்க. அதுக்கப்புறம் தான் இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்கேன். இன்னமும் எனக்கு வந்து $100 இன்னும் வர கிடையாது. ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிங்க அப்படின்னா 10 மில்லியன் இருக்கணும். 10 மில்லியன் இருந்தால் தான் நமக்கு வந்து அமௌண்ட்டே கொடுப்பாங்க. இந்த மாதிரி 10 மில்லியன் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் தனியாக வந்து அமௌண்ட் வரும். எனக்கு இன்னும் எந்த ரீச்சும் கிடையாது. நான் $100 நான் இன்னும் ரீச் பண்ணல. என்னோட சேர்ந்தவங்களாம் பெரிய பெரிய சேனல் ஆகிட்டாங்க. சரி நமக்கு எப்போ கிடைக்கணும் அப்படின்னு இருக்குதோ, நம்மளோட கண்டென்ட் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உடனடியாக நமக்கு அமௌண்ட் வந்துடும். பிடிக்கல அப்படின்னா நம்ம இப்படி தான் மெல்ல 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 தான் நம்மளை பேக்கில் தள்ளிடுவாங்க. அதுக்கப்புறம் மெல்ல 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 தான் அந்த சிம்பிள் தான் மேலே ஏறும். அதுக்கப்புறம் வந்து நான் அமௌண்ட் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். அவ்வளோதாங்க. ஒரு குட்டி கதை இன்றைக்கி ஆரம்பிக்கலாமா? ஒரு கடையில் ஒரு தையல்காரர் அந்த கடையில் அந்த ஒரு துணியை எடுத்து தேய்ச்சிக்கிட்டு இருந்தாராம். அதை அப்படியே வந்து அவங்க மகன் ஆப்போசிட்டில் உட்காந்துக்கிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருந்தாராம். பார்த்துக்கிட்டே இருந்தப்போ அப்பா என்ன செய்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாராம். அவர் வந்து ஒரு துணியை தைக்கலாம், அதாவது ஒரு ஷர்ட்டு மாதிரியோ அந்த மாதிரி துணியை எடுத்து கட் பண்ணி ஒரு அழகான ஒரு கத்திரிக்கோல் எடுத்து கட் பண்ணி தைச்சிக்கிட்டு இருந்தாராம். இதை வந்து அந்த பையன் பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அப்புறம் அதை வந்து கட் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த கத்திரிக்கோலை காலுக்கடியில், அந்த அழகான கத்திரிக்கோலை காலுக்கடியில் போட்டுட்டு அந்த துணியை வந்து வேக வேகமாக தைச்சிக்கிட்டு இருந்தாராம். தைச்சிட்டு இருக்கிறப்போ அதுக்கப்புறம் ஒரு ஊசியை எடுத்து இதை வந்து இதை எடுத்து இன்னொரு துணியை வந்து ஏதோ ஒன்று தைக்கிறதுக்கு அந்த ஒரு ஊசி எடுத்தாராம். ஊசி எடுத்துட்டு தைச்சிட்டு அதை என்ன பண்ணாரா, அவர் தலையில ஒரு கேப்பு மாதிரி தொப்பி மாதிரி போட்டிருந்தாருங்களாம். அதை வந்து ஒரு அதில் வந்து குத்தி வச்சிருந்தாருங்களாம். குத்தி வச்சிருந்தப்போ அந்த பையன் இதெல்லாம் பார்த்துட்டு அப்பா கேட்டாராம், அப்பா அந்த கத்திரிக்கோல் வந்து ரொம்ப காஸ்ட்லி, அழகானது, அதை தூக்கி கால் கடியில் போட்டுட்டு இந்த ஊசி வந்து ரொம்ப மெலிசாவும் விலையும் கம்மி, அதை தூக்கி தலையில வச்சிருக்கேப்பா ஏன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். அதுக்கு அந்த அவர் சொன்னாராம், கத்திரிக்கோல் வந்து விலை உயர்ந்ததா இருந்தாலும் அழகா இருந்தாலும் அதோட வேலை என்ன, கட் பண்ற வேலை. அதனால அதை வந்து காலு கீழே போட்டு வச்சேன். ஆனா ஊசி வந்து சின்னதா இருந்தாலும் விலை மலிவா இருந்தாலும் அதோட வேலை என்ன, அது வந்து ஊசி ரெண்டையும் சேர்க்கிற வேலை, தைச்சா ரெண்டும் சேர்ந்துக்கல, அது சேர்க்கிற வேலை, அதனால அதை தலையிலேயே வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். அதாவது ஒருத்தரை நம்ம பார்க்க ஒருவருடைய மதிப்பு அவர் செய்யக்கூடிய செயலில் தான் இருக்குது. அவர் உடுத்தியிருக்க உடையிலையோ, அவரை பார்த்து நிறமோ, கலரோ, அந்த மாதிரி உருவமோ அதை பார்த்தெல்லாம் கிடையாது. அவர் செய்யக்கூடிய செயலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். நல்லதையே செய்வோம், நல்லவராக வாழ்வோம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் பார்ப்போம்.